வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மிஸ்டர் பக்கி. இப்போது தற்போது கிடைக்கப்பட்டுள்ள செய்தி என்ன அப்படின்னா, அதாவது கிளிநொச்சியில் இருக்கிற இரணமேடு குளத்தில் இருந்து பதினான்கு வான்கதவுகளும் முழுமையாக திறக்கப்பட்டு நீர் வெளியேற்றப்பட்டு இருக்கும் இந்த நிலையில் அந்த குளமானது முப்பத்தி ரெண்டு கன அடி நீர் ஆல்ரெடி அங்கே குளத்தில் இருக்குது. ஆனால் இப்போ இந்த குளத்திலேருந்து வெளியேறும் நீர் அளவை விட குளத்துக்கு வருகிற நீரோட அளவு வந்து கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு செய்தி அறியப்படுகிறது. ஸோ இதனால் என்ன பாதிப்பு இருக்கும் அப்படின்னா, இந்த குளம் வெளியேறி செல்கின்ற குளங்களிலும் இதோட நீர்மட்டம் மிக அதிகமாக அதிகரிக்கும். இப்போ இருக்கிற பார்த்தீங்கன்னா, கொ- கொடுக்குழாயிலேருந்து அபாய வெளியேற்று பாதையில் இருக்கிற இந்த சிறிய நீர்த்தேக்கமானது தன்னோட நீர்மட்டத்தையும் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இப்போ இந்த நீர்த்தேக்கத்திலிருந்து வெளியே கடலில் கலக்கக்கூடிய பகுதிகள் வந்து வழமையாக இலங்கை இராணுவம் மற்றும் நேவி அணியினரால் இந்த அகழ்வு பணி மே மேற்கொள்ளப்பட்டு அந்த வழமையாக அந்த விஷயம்தான் செய்வாங்க, இந்நேரம் செய்திருப்பார்கள் என்று நம்புகிறேன். ஸோ இந்த குளத்துக்கு வர நீர் வரத்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இதை அண்டி இருக்கிற கிராம பகுதியான ஆழியவளை, உடுத்துறை மற்றும் வெத்திலக்கேணி, கட்டக்காடு, இது மாதிரி வத்திராயன் இது போன்ற இடங்களில் வெள்ள நீர் வந்து தன்னோட நீர் மட்டத்தை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். Signing off, mister Bucky.